கார்த்திகை தீபம் சீரியலில் மகேஷ்க்கும் ரேவதிக்கும் நடக்க போகிற கல்யாணத்தில் நிறைய திருப்பங்கள் நடந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி சாமுண்டேஸ்வரி கிட்ட நடந்த உண்மைகள் அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி அதையெல்லாம் நம்பாத, மகேஷ் மாயா நல்லவங்க, இதெல்லாம் வெறும் வதந்தி, இதையெல்லாம் நம்பக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் இன்னமும் மகேஷி மாயாவையும் நம்புறாங்களேன்னு வருத்தத்தோட திரும்பி வராங்க கார்த்தி. கார்த்தி சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை ரேவதி கேட்டுடுறாங்க. ச்சே, டிரைவருக்கு ஏன் இப்படி ஒரு கீழ்த்தரமான புத்தி? மாயா சொன்ன மாதிரியே டிரைவர் எதனால இப்படி மகேஷையும் மாயாவையும் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க? நல்ல வேளை அம்மா நம்பல, நம்பாத வரைக்கும் நல்லது. சரி, இதை நம்ம பெருசா எடுத்துக்க கூடாதுன்னு நினைச்சு போறாங்க ரேவதி. மாயா ஓடி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா ரேவதி, அந்த டிரைவர் எங்களை பத்தி தப்பா தானே சொன்னா, நீயும் கேட்டுட்டு தானே வந்த. உங்க அம்மா கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு என்னென்ன வேலை பார்க்குறான் பாத்தியா?
இந்த
டிரைவர் பத்தி உங்க சித்தி சந்திராவும் சரி நானும் சரி எத்தனையோ தடவை உங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கோம். ஆனா உங்க அம்மா தான் கேட்கவே இல்லை. டிரைவரை முழுமையா நம்புறாங்க. இப்போ அவன் பேச்சை கேட்டு கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களே, நீ என்ன சொல்ல போறேன்னு கேட்குறாங்க மாயா. அக்கா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, டிரைவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனா எங்க அம்மா ஒன்னும் நம்பலையே. எங்க அம்மா உங்களையும் மகேஷையும் தப்பா நினைக்கலையே, உங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் நல்ல மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க ரேவதி. இதை கேட்டதும் மாயாவுக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. எது சாமுண்டீஸ்வரி எங்களை இன்னும் நம்புறாங்களா, ஏதோ ஒன்று தப்பா இருக்குதே அப்படின்னு மாயாவோட மனசுக்குள்ளேயே அவங்க மனசாட்சி குறுகுறுன்னு குத்தல் அடிக்குது. அக்கா இந்த கல்யாணம் யார் நினைச்சாலும் நிற்காது, கண்டிப்பா நல்லபடியா நடக்கும், நீங்க தைரியமா போங்கன்னு சொல்றாங்க ரேவதி. ரேவதி நீ ஸ்ட்ராங்கா இருக்கியல்ல, அது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க. போனதும் சந்திரா கிட்ட நடந்த விவரங்களை சொல்றாங்க. ஓ அப்படியா, அப்ப ரேவதி இந்த கல்யாணத்துல ஸ்ட்ராங்கா இருக்கல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். ரேவதி தான் நாம எடுத்துக்க வேண்டிய ஆயுதம். இந்த கல்யாணத்துல மறுபடியும் ஏதாவது தடை வந்ததுன்னா அது டிரைவர் மூலமா தான் வந்ததுன்னு நம்ம டிரைவரை ஓரங்கட்டி அவனை எப்படியும் மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்பிடலாம். தைரியமா இரு மாயா, மகேஷ்க்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கும்.
எங்க
அக்காவே நினைச்சாலும் இந்த கல்யாணம் கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல மகேஷ்க்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கும், நீ தைரியமா இருன்னு சொல்லிடுறாங்க சந்திரா.
அது
சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட போய் சொல்றாங்க, முகூர்த்தத்துக்கு நேராச்சு, சீக்கிரம் ரெடியாகி மணமேடைக்கு வந்துருன்னு சொல்றாங்க. ரேவதியும் ரெடியாகி மணமேடைக்கு வராங்க. சந்திரா மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன இன்னும் மகேஷை காணா, போய் ரெடியானா கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் மாயா நான் போய் கூட்டிட்டு வந்துட்டுமாக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அட போ, கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் என்ன உனக்கு சந்தேகம், போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சந்திரா சொல்லவும் சரிக்கா நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு மகேஷ் ரூமுக்கு போறாங்க மாயா. மகேஷை கூப்பிட்டுட்டே போறாங்க மாயா. அந்த பக்கம் எங்கேயுமே மகேஷை காணா, என்ன சிவனுக்கு எங்க போயிட்டான்னு தெரியலையே, ரூம்லயே இருடான்னு சொன்னா அவன் கேட்கவே மாட்டான் போல இருக்கே, ரூம்ல இல்லையே, இப்போ எங்க போயிருப்பான்னு தெரியலையே, இவனா எங்காவது வெளியில போயிட்டானா இல்லை யாராவது கடத்திட்டாங்களா ஒன்றும் தெரியல, என்ன செய்யறதோ அப்படின்னு மாயா அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிட்டு வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க. சந்திரா மாயா கிட்ட கேட்கறாங்க, என்னாச்சு மாயா, மகேஷ் எங்கேங்கிறாங்க. மகேஷை காணோங்காங்கிறாங்க. எதுவும் மாப்பிள்ளைய காணுமா அப்படின்னு சந்திரா வெகு வேகமா சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளைய காணோங்கிற விஷயம் மண்டபம் பூரா பரவிடுது. மாயா நல்லா தேடி பாத்தியா, மகேஷ் அங்கதான் இருக்க போறான் அப்படின்னு கேக்குறாங்க சந்திரா. இல்லக்கா நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், அவனை காணவே காணோம்.
அவன்
முகூர்த்தத்துக்கு ரெடி ஆயிட்டு தான் இருந்தான், இப்படி இருக்கும்போது அவனை காணானா வேற யாரோ கடத்திட்டாங்காங்கிறாங்க மாயா. ரேவதிக்கு தூக்கி வாரி போடுது. அப்ப எல்லாம் இந்த டிரைவரோட வேலையை தான் இருக்கும், இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு தான் மகேஷை கடத்திட்டார் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க ரேவதி. மாயா, சந்திரா, சிவனாண்டி இவங்க ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு மூளை தேடிட்டு இருக்காங்க.
இந்த மகேஷை ரூம்லேயே இருடான்னு சொன்னேன், எனக்கு எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, யாராவது கூப்பிட்டு போனானா இல்லை கடத்துனாங்களா ஒன்றும் தெரியலையே, இப்போ என்னக்கா செய்யறதுன்னு சந்திராவை கேட்குறாங்க. என்ன செய்யறதுன்னு என்ன கேட்டால் நான் என்ன செய்யட்டும், இவன் தானே கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், கல்யாணம் முடியிற வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டாமா, இப்படியா கோட்டை விட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு மாயாவை திட்டுறாங்க சந்திரா. அக்கா எனக்கு என்னமோ அந்த டிரைவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க மாயா. ஆமாம் எனக்கும் தான் சந்தேகமாக இருக்கு, ஆனால் அவனை போய் கேட்க முடியாது. அக்காவும் அமைதியாக வந்து உட்காந்துருக்கிறத பார்த்தா அக்கா மேலேயும் சந்தேகமாக தான் இருக்கு. ஆனால் அக்கா கிட்டேயும் நேரடியாக சொல்லவும் முடியல, பேசவும் முடியல, என்ன செய்யறது ஒன்றுமே புரியலன்னு நிற்கிறாங்க சந்திரா.
ஐ
ஐயரும் மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்க நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லவும் சாமுண்டீஸ்வரியும் மணமேடைக்கு வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு மகேஷ் எங்கேன்னு கேட்குறாங்க.
ங்க
மேடம் அவனை காணோம் அப்படின்னு சொல்றாங்க மாயா.
டிரைவர்
நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்குறேங்கிறாங்க. என்ன மேடம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. குடும்பத்துக்கு எந்த ஒரு ஆபத்து அவமானம் வந்த போதெல்லாம் நீ தான் என் குடும்பத்தை காப்பாத்திருக்க, இந்த தடவையும் என் குடும்பத்தையும் என் பொண்ணோட மானத்தையும் நீ காப்பாற்றணும்.
நாங்க
நாங்கள் ரேவதிக்குன்னு பார்த்த மாப்பிள்ளை இப்போ காணாம ஓடிட்டான். இப்போதைக்கு என் குடும்ப மானம் மரியாதை என் பொண்ணோட வாழ்க்கை எல்லாம் உன் கையில தான் இருக்கு.
பட்டு வேஷ்டியும்
பட்டு சட்டையும் போட்டுட்டு வந்து என் பொண்ணுக்கு பக்கத்துல மாப்பிள்ளையா நீ வந்து உட்காரணும். என் பொண்ணு ரேவதி கழுத்துல நீ தாலியை கட்டுலையும் தகுதியிலையும் நேர்மையிலையும் உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளையை நாங்க தேடினாலும் கிடைக்காது.
தரட்டு
குடும்பத்து மேல எப்பவும் அக்கறையா இருக்கிற உன்னை நான் என் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் சொல்லி நீ மறுக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். நீ என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுன்னு கூப்பிடுறாங்க. ராஜாவும் ஓடி வந்து கார்த்தி கையை பிடிச்சு மாப்பிள்ளை எப்படியாவது என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க, உங்களை விட சிறந்த மாப்பிள்ளையை நாங்க எங்க தேடினாலும் எங்களுக்கு கிடைக்காது.
நீங்க
எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா எங்க குடும்பமும் சந்தோஷப்படும், பிரிஞ்சு போன எங்க குடும்பமும் ஒன்று சேரும் மாப்பிள்ளை. தயவு செய்து என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி எங்க மானத்தை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறாங்க ராஜராஜன். சாமுண்டீஸ்வரியும் ராஜராஜனும் கேட்டுக்கிறதுனால கார்த்தியும் மறுக்க முடியாம சரின்னு தாலி கட்ட சம்மதிக்கிறாங்க.
சாங்க
சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்டையும் போய் சமாதானப்படுத்துறாங்க. உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, டிரைவர் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க. இந்த டிரைவர் என் வாழ்க்கையை கெடுக்கறதுக்காகவே உங்ககிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் வந்து சொன்னாரு, அப்ப நீங்க நம்பல, ஆனா எப்படி நம்ப வச்சாருன்னு தெரியலையேம்மா. இந்த டிரைவரை நீங்க இவ்வளவு தூரம் நம்புறீங்க, ஆனா என்னோட வாழ்க்கையே வீணா போச்சு, நான் ஆசைப்பட்ட மகேஷ் எனக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறாங்க ரேவதி. ரேவதி கார்த்திவே பாக்குறாங்க. அநியாயமா மகேஷை எங்கேயோ கடத்தி கொண்டு வச்சுட்டு அம்மா கிட்ட மகேஷையும் மாயாவையும் இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்லி நம்ப வச்சுட்டியல்ல டிரைவர், கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில தானே மகேஷை பத்தி தப்பு தப்பா அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருக்க, என் சொத்து மேலேயும் ஆசைப்பட்டு தானே நீ இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட, நீ இப்போ அம்மா சொன்னாங்கன்னு என் கழுத்துல தாலி கட்டலாம், ஆனா நான் உன் கூட ஒரு நாளும் சந்தோஷமா வாழ போறதில்ல, உன் வாழ்க்கையை இனிமே எப்பவும் நிம்மதியாக இருக்க போறதும் இல்லை, நான் உன்னையே சும்மா விட போறதில்லைன்னு நினைக்கிறாங்க ரேவதி. கார்த்திக்கும் ரேவதிக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட போய் சொல்றாங்க, உங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாதல்ல, ஃபோன் பண்ணி உங்க அம்மாவையும் இங்க வர சொல்லு, என்ன இருந்தாலும் பெற்றவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லைங்கிறாங்க.
ஐயோ
ஐயோ அம்மா இங்க வந்தாங்கன்னா காரியமே கெட்டுதுமே, ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம்னு நினைச்சிட்டு கார்த்தி சொல்றாங்க, இல்ல எங்க அம்மா நிறைய கோயிலுக்கு போயிருக்காங்க, அவங்க நினைச்சாலும் திடீர்னு வர முடியாது மேடம்ங்கிறாங்க.
ஏ
ஏன்னா நாங்களே ஒரு நாள் போய் பார்த்துக்குறோங்கிறாங்க கார்த்தி.
டி
என்னதான் இருந்தாலும் தான் குழந்தைங்களோட கல்யாணத்தை பார்க்கணும்னு பெற்றவங்களுக்கு இருக்குமல்ல, அந்த ஆசை உங்கள் அம்மாவுக்கும் தானே இருக்கும். கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒன்று உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா உங்கள் அம்மாவை நேராக வரவையே ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரி
மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. கார்த்தியும் ரேவதியும் சாமுண்டீஸ்வரிகிட்டையும் ராஜராஜன்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த பக்கமாக பாட்டிக்கிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்பாடா எப்படியோ நான் நினச்ச மாதிரியே என் பேத்திக்கும் பேரனுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சது, முருகா உனக்கு தான் நன்றிங்கிறாங்க பாட்டி. எப்படியோ இனிமேல் ஒவ்வொன்றா நம்ம நினச்சதெல்லாம் நடக்குது. கார்த்தியும் ரேவதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அடுத்தது ராஜாவையும், ராஜா நம்ம ஊருக்கு வந்து கோயிலில் பரிகாரம் பண்ணி அந்த கும்பாபிஷேகத்தையும் எடுத்து நடத்திட்டானா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தது. ஊர் மானம் மரியாதை குடும்ப கௌரவம் பேத்தியோட வாழ்க்கை எல்லாமே காப்பாற்றி கொடுத்துட்டான் கார்த்தி. கார்த்தி மட்டும் யாருங்கிற விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சா நிச்சயமா கார்த்தியும் ரேவதியும் இவளே பிரிச்சுடுவாளே. தெரியாம எத்தனை நாளைக்கு மூடி மறைக்கிறதுன்னு பாட்டி பதட்டப்படுறாங்க.